இதை காய வச்சுருக்கோம். இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோம். தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப உறைஞ்சிருச்சு கெட்டியாக. இந்த மா இந்த அளவுக்கு கெட்டியாயிடுச்சு. அது கொஞ்சம் லேசாக உரி இருக்குது, அதை ஊற்றுவோம். காஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம உளுந்து போடுறோம். போட்டோம்னா நம்ம சாப்பிடும்போது அது நல்லா மெல்லுபடும், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கடலப்பருப்பு போடுவோம். இந்த அளவு வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம மிளகா வத்தல் ரெண்டு கிள்ளி வச்சுருக்கோம், அதை போடுவோம். காஞ்ச மிளகா, முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கோம், அதை போடுவோம். இப்போ ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கோம், அதையும். ஆனால் பச்சை மிளகா போட்ட நிமிஷத்தில் வெடிக்குது. இது வந்து இஞ்சி இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை போடுவோம். இப்போ இதெல்லாம் வெந்துக்கிட்டு இருக்கும்போது கருவேப்பிலை போடுவோம். கருவேப்பிலை போடுவோம். அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கிடுவோம், ஏன்னா கறியிடக்கூடாது பருப்பு. இப்போ வந்து நம்ம பெருங்காயம் போடுவோம். இதுக்கு வந்து இதெல்லாம் போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றது. தொட்டுக்கிறதுக்கே எதுவும் தேவைப்படாது. வேணும்னா நம்ம வந்து முட்டை கிரேவி எதுவும் வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் பூ போடுறோம். தேங்காய் பூ வந்து திருவி வச்சுருக்கேன். இஞ்சி சாறில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் எதில் எதெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். கைட்டை திருவி போட்டோம் அப்படின்னா சாப்பாடு எது, இந்த நமக்கு தேங்காய் எதுனே தெரியாது. அப்படியே சோறோடையே இது குலைவாயிரும். இது கொஞ்சம் வதக்குவோம். அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு தான் வதக்குறது. பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ருசியாக இருக்கும். தேங்காய் பால் எடுத்தும் thengaisadam செய்யலாம். அது தேங்காய் சோறு. இது வந்து நம்ம ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு கொடுத்து விட்றதுக்காக நம்ம தேங்காயை திருவி இப்படி வதக்கிக்கிட்டு அப்புறம் நம்ம வந்து சோறு வந்து ஆற வச்சுருக்கோம். குக்கரில் ஆக்கின சோறு அதை வந்து இதில் போட்டு அப்படியே பிரட்ட வேண்டியது. அதுக்கு தட்டிடுவோம். சாப்பாடு போட்டதுக்கப்புறம் நம்ம மரக்கரண்டியை வச்சு கிண்டினோம்னா சாப்பாடு வந்து குழையுது. அதனால் அந்த நேரத்துக்கு நம்ம வந்து இப்படி ஒரு கண்கரண்டி வச்சு கிண்டணும். சாதம் பொழு பொழுன்னு இருக்கும். இதை கிண்டிகிட்டு இருக்கும் போதே கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறோம். தேங்காய் நெய் ரொம்ப ஊற்றிட வேண்டாம். தேங்காய் சாதத்துக்கு ஏற்கனவே நமக்கு தேங்காய் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிருக்கோம். நமக்கு வந்து தேங்காய் போட்டிருக்கோம், தேங்காய் வாடை வரும். அந்த மணத்தோட கொஞ்சம் காலம் நெய் ஊற்றினோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
முந்திரி பருப்புலாம் நம்ம நிறையா போட்டோம்னா சூப்பராக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கெல்லாம் சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, முட்டை குருமா இதெல்லாம் வச்சோம்னா தேங்காய் சாதத்துக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா சுருக்குன்னு இருக்கும். கிண்டி முடிச்சாச்சு, வேலை முடிஞ்சிச்சா குளு குளு குளுன்னு ஆயிடுச்சு சாப்பாடு. இதை வந்து நம்ம பிள்ளைகளுக்கு டிஃபன் பாக்ஸில் கொடுத்து விட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்னைக்கு முட்டை கிரேவி வைக்க போகிறேன். முட்டை கிரேவிக்கும் தேங்காய் சாதத்துக்கும் நல்லா இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் வந்து இதை தம்மில் மூடி போட்டுடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ மூடி வச்சிட்டோம் அப்படின்னா இது சூட்லேயே நல்லா இருக்கும். நம்ம தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.